சண்டே குளுக்குளுன்னு குல்ஃபி சாப்பிட்டுட்டு சரி மீன் ரெடி பண்ணலான்னு போனால் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டுங்க. நான் கொஞ்சம் பெரிய மீன் பார்த்துருந்தேன். சரி இதே மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்கன்னு பார்த்தா துளியோண்டு கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட். சரி எப்படி இருந்தாலும் நம்ம சாப்பிட்றது தானே அப்படின்னு நல்லா வாஷ் பண்ணிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள், பெப்பர் தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு, லெமனு, அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணி நல்லா பிரட்டி வச்சுக்கிட்டேன். மீதி இருந்த லெமனை பார்த்துட்டு கவேஷ் எனக்கு லெமன் ஜூஸ் போட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டா. டே ஏற்கனவே வேலை இங்கே பெண்டு நிமிருது, இதில் இது வேறையா, சரி விடு நமக்கு கொஞ்சம் எனர்ஜி தேவைப்படுது அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு அடுத்து மீன் சுட வந்தாச்சு. ஆனால் இன்னமும் மீன் வெந்துருச்சா அப்படின்னு எனக்கு பார்க்க தெரியறது இல்லைங்க. பாதி வேகிறதுலேயே நான் எடுத்துருவேன். ஸோ இதில் எக்ஸ்பர்ட் எங்கள் அம்மா தான். அதனால் இன்றைக்கி எங்கள் அம்மாவை கொஞ்சம் இன்றைக்கி நல்லா செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சுட்டு எடுத்து கொடுத்துருவாங்க. இல்லை ஏதாவது முள் இருந்தால் கூட நம்ம கடிச்சு மென்று தின்றுவோம், அந்த அளவுக்கு தான் இருக்கும் இந்த fishfry.